بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகிலே பல கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து அதிலே சிறந்த ஒரு படைப்பாக, கண்ணியத்துக்குரிய ஒரு படைப்பாக அல்லாஹ் மனித இனத்தை படைத்து வைத்திருக்கிறான். இந்த மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், எப்படி அவனுடைய அன்றாட வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அவனுடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அவன் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட சத்திய மார்க்கம் தீனுல் இஸ்லாம் நமக்கு திட்ட தெளிவாக எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கையிலே மிக முக்கியமானதாக அவனுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு உழைத்து வியாபாரம் செய்து வாழ்வது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மற்ற மக்களிடம் கை நீட்டாமல் இருப்பதற்காக வேண்டியும், பிச்சை கேட்கக்கூடிய ஒரு இழிவான நிலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும் உழைத்து வியாபாரம் செய்து வாழ்வது மிகவும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு நபித்தோழர், ஒரு சஹாபி என்ன செய்கிறார்? ஒரு மனிதர் வியாபாரத்திலே தொழிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் அந்த மனிதரை பார்த்து, இந்த மனிதருடைய வாலிபம் அல்லாஹ்வின் பாதையிலே அமையக்கூடாதா என்று குறை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் தொழிலே கவனம் செலுத்திக் கொண்டிருந்த அந்த மனிதரை பார்த்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இந்த மனிதருடைய வாலிபம் அல்லாஹ்வுடைய பாதையிலே அமையக்கூடாதா என்று குறை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த மனிதர் எல்லா நேரத்திலேயும் தொழில் தொழில் என்று செய்து கொண்டிருக்கிறாரே என்று அந்த சஹாபாக்கள் கூறிய நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள், சஹாபா தோழர்களே, நீங்கள் அப்படி சொல்ல வேண்டாம். இவர் மற்ற மக்களிடம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும், தனது இயலாத தனது தாய் தந்தையர்களுக்காக வேண்டியும், தனது குடும்பத்துக்காக, தனது பிள்ளைகளுக்காக, மனைவி மக்களுக்காக வேண்டி இவர் உழைப்பாரே ஆனால், இவர் தொழில் செய்வார்களே ஆனால், அதுவும் ஃபீ சபீலில்லாஹ் தான், அதுவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தான் இருக்கிறது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள் என்றால், தொழில் செய்வதும் இஸ்லாத்திலே உள்ள ஒன்று என்பதை எங்களுக்கு ஹதீஸ் மூலம் தெளிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான், அஹல்லல்லாஹுல் வஹர்ரம ரிபா. வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி வைத்திருக்கிறான். வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறான். பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, வியாபாரம் இருக்கிறது. இந்த வியாபாரத்தை இஸ்லாத்திலே அனுமதித்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் என்ன செய்கிறார், ஒரு வாகனம் விற்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, ஒரு காணியை வீடு வாசல்களை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு போன்களை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மாணிக்கத்தை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எதை விற்கக்கூடிய வியாபாரிகளாக இருந்தால், எந்த பொருளை போட்டு விற்கக்கூடிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் வியாபாரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது வியாபாரம் பை. அது ஒரு கோடீஸ்வரன் செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வடக்கடக்காரன் செய்யக்கூடிய ஒரு தொழில் ஒரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, வியாபாரம் என்றால் அனைத்தும் வியாபாரத்திலே உள்ளடங்கப்பட்டிருக்கிறது. அவர் பெரும் கோடீஸ்வரனாக செய்கிறார், இவர் ஒரு சாதாரண ஒரு வேலை ஒரு சிறு கடைதான் போட்டிருக்கிறார் என்பதல்ல. வியாபாரம் என்றால் அது பெரிய கடையாக இருக்கட்டும், சிறிய கடையாக இருக்கட்டும், அனைத்தும் வியாபாரத்துக்கு உட்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இந்த வியாபாரம் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வியாபாரத்தை அநேகமானவர்கள் செய்து வருகின்றார்கள். இந்த வியாபாரிகள் மக்களுக்கு செய்யக்கூடிய உதவி பெரும் ஒரு உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே வியாபாரிகள் இல்லை என்றிருந்தால் மக்கள் எல்லாம் பெரும் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டு விடுவார்கள். உதாரணமாக நாம் சிந்திக்க வேண்டும், காலியிலே உள்ள ஒருவர் ஒரு பொருளை வாங்குவதற்காக வேண்டி, காலியிலே வியாபாரிகள் இல்லை, காலியிலே கடைகள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனவே ஒரு பொருளை வாங்குவதற்காக வேண்டி காலியிலே இருந்து கொழும்புக்கு வர வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஒரு சாதாரணமான ஒரு 50 ரூபாய் பெறுமதியான ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தாலும் காலியிலே கடைகள் இல்லை என்றிருந்தால் அவர் அந்த பொருளை வாங்குவதற்காக வேண்டி பெரும் தொலை தூரங்கள் வந்து அந்த பொருளை வாங்க வேண்டிய ஒரு சிரமத்துக்கு உட்பட்டு வருகிறார். எனவே அந்த சிரமம் அந்த வியாபாரிகள் இல்லாத காரணமாக இவருடைய நேரம் வீணடிக்கப்படுகிறது. 5 ரூபாய் 50 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளை 500 ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்? சிரமப்பட்டு வாகனங்கள் பிடித்து வந்துதான் அந்த பொருளை வாங்கி போக வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. பேரன்பு சகோதரர்கள், நாம் சிந்திக்க வேண்டும். உதாரணமாக 50 ரூபாவுடைய அந்த பானை வாங்குவதற்காக வேண்டி நாங்கள் கொழும்பு காலியே இருந்து கொழும்புக்கு வருவதாக இருந்தால் பஸ்ஸுக்கு எவ்வளவு கொடுத்து வந்து அந்த பானை எடுத்து செல்ல வேண்டும்.
இப்படி ஒவ்வொரு பொருளையும் நாங்கள் வாங்கக்கூடிய நேரத்திலே எவ்வளவு சிரமப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது என்பதைத்தான் நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வியாபாரிகள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வியாபாரிகள், ஒவ்வொரு வியாபாரிகளும் நினைத்துக் கொள்ள வேண்டும், நான் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் நடந்து கொள்வார்களே ஆனால், அந்த வியாபாரிகள் இருந்து கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். எப்படி உதவி செய்கிறான்? மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி, அந்த அடியான் இன்னொரு சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, வியாபாரிகள் உலக ஆதாயத்தை மட்டும் பார்த்து அந்த வியாபாரத்தை செய்யாமல் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பாக்குடன், மனப்பக்குவத்துடன் அவர்கள் அந்த வியாபாரத்தை நடத்தி செல்வார்களே ஆனால், அது எந்த வியாபாரியாக இருந்தாலும் சரி, பிசினஸ் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இதிலே எனக்கும் இது லாபம் கிடைக்க வேண்டும், மற்ற மக்களுக்கும் ஒரு உதவியாக நான் இதை செய்கிறேன் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அந்த வியாபாரிகள் நடந்து கொள்வார்களே ஆனால், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதவி செய்கிறான். அந்த மனிதன் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம் இருக்கிறது அல்லவா, அதனால் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, வியாபாரிகள் நினைக்கின்றார்கள் இந்த வியாபாரம் என்பது உலகத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இந்த வியாபாரம் என்பது இருக்கிறதே, இது உலகத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒன்று அல்ல, இது ஆகிரத்தோடும் மறுமையோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள், அத்தாஜிரு சதூக்குல் அமீனு மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி கியாமத்து நாளையிலே யாரோடு இருப்பார்கள்? நபிமார்களோடு இருப்பார்கள், சித்தீக்கீங்களோடு இருப்பார்கள், சுஹதாக்கள் சாலிஹீங்களோடு இருப்பார்கள், நல்லடியார்களோடு இருப்பார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரத்தை செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெருமதியை பாருங்கள், வெகுமதியை. ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கியாமத்து நாளிலே யாரோடு இருப்பார்கள்? பொய் பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர் அல்ல, மற்றவர்களை ஏமாற்றி தனது சொத்துக்களை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு அல்ல. உண்மை பேசி நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோடு தக்குவா அடிப்படையிலே நல்ல மனசோடு செய்யக்கூடிய அந்த வியாபாரிகள் கியாமத்தினால் யாரோடு எழுப்பப்படுவார்கள்? நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள், சித்தீக்கீங்கள், சுகதாக்கள், சாலிஹீங்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். தொழுதவர்கள் மாத்திரம்தானா நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள்? நோன்பு நோற்றவர்கள், ஹஜ் செய்தவர்கள் மாத்திரம்தானா நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள்? நல்ல அமர்த்தல் செய்தவர்கள் மாத்திரம்தானா நல்லடியார்களோடு எழுப்பப்படுவார்கள்? வியாபாரிகளும் நல்ல மக்களும் செய்த வியாபாரிகளும் உண்மை பேசி விற்பனை செய்யக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உண்மை பேசி பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த வியாபாரிகளும் கியாமத்தினாலே நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள், சித்தீக்கீங்கள், சுகதாக்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அதே அந்த அதாவது இன்னும் ஒரு கட்டத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அத்துஜாரு யுஹ்ஷரூன யௌமல் கியாமத்தி மஅல் ஃபுஜ்ஜார். வியாபாரிகள், கெட்ட வியாபாரிகள், நல்ல வியாபாரிகள் நபிமார்கள் சித்தீக்கங்களோடு எழுப்பப்படுவார்கள். கெட்ட வியாபாரிகள் பொய் செய்து மற்றவர்களை ஏமாற்றி லஞ்சம் செய்து மோசடிகள் செய்து விற்பனை செய்த அந்த வியாபாரிகள் கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள். துஜ்ஜார் யுஹ்ஷரூன யௌமல் கியாமா, கியாமத்தின் நாளையிலே அவர்கள் எழுப்பப்படுவார்கள். எப்படி? மஅல் ஃபுஜ்ஜார், கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இல்லா மனித்தகா வபர்ர வபர்ர வசதக, தக்குவா செய்து உண்மை பேசி நன்மை செய்து வியாபாரம் செய்தவர்களை தவிர கெட்ட முறையில வியாபாரம் செய்தவர்கள் யாரோடு எழுப்பப்படுவார்கள்? கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, தொழுதவர்கள் நல்லவர்களோடு எழுப்பப்படுவார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஹதீஸ் தொடர்களை குறிப்பிட்டு காட்டினார்கள். மல்லம் யுஹாஃபில் அலைஹா, அந்த தொழாதவர்கள் லம் யகுல் லஹு நூரன் வலா புர்ஹானன் வலா நஜாத்தன், அந்த தொழாதவர்களுக்கு வெற்றியும் இல்லை, அவர்கள் தோல்வி அடைவார்கள். அவர்கள் கியாமத்தினாலே எழுப்பப்படக்கூடிய நேரத்தில் யாரோடு எழுப்பப்படுவார்கள் என்றால் மா ஃபிர்அவுன் வஹாமான் வகாரூன் வ உபை இப்னு கலப். கெட்டவர்கள், தொழாதவர்கள், தொழுகையை விட்டவர்கள் கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள். அந்த கெட்டவர்கள் யாரு? ஃபிர்அவுன், ஹாமான், காரூன், உபை இப்னு கலப் போன்றவர்களோடு அந்த தொழாதவர்கள் எழுப்பப்படுவதை போன்று அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது, வியாபாரத்திலே மோசடி செய்தவர்கள், ஏமாற்றி வியாபாரம் செய்தவர்கள், மற்றவர்கள் இந்த உலக ஆதாரத்தை மாத்திரம் செய்து வியாபாரம் நினைத்து வியாபாரம் செய்தவர்கள் கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள். கெட்டவர்களோடு எழுப்பப்படுவார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, நல்லவர்களோடு ஆனால் அவர்கள் எழுப்பப்படுவார்கள், மிக மோசமானவர்களோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்றால் வியாபாரிகளும் இந்த உலக வியாபாரம் என்று சொன்னால் இந்த உலகத்தோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒன்று அல்ல.
அது ஆகிரத்தோடும் அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரஹிமல்லாஹு ரஜுலன் ரம்ஹன் இதா பாஅ வ இதா இஷ்தரா வ இதா இக்தரலா. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ரஹ்மத்து செய்கிறான், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அருள் புரிகிறான். எப்படிப்பட்ட அந்த மனிதன்? வாங்கினாலும், ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும் விற்றாலும் கடன் கேட்டு போனாலும் மென்மையான முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய அந்த மனிதருக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்கிறான், அருள் புரிகிறான், பரக்கத்து செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். மென்மையான முறையிலே நடக்கக்கூடியவர்கள், பொய் பேசாமல், களவு செய்யாமல், மற்றவர்களை ஏமாற்றாமல், லஞ்சம் மோசடிகள் செய்யாமல் நடந்து கொள்ளக்கூடிய, நல்ல முறையிலே உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எப்படி அல்லாஹ் அவனுக்கு பரக்கத்து செய்கிறான், அருள் செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசத்துன் லா யன்சுருல்லாஹு இலைஹிம் வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். மூன்று பேர்களை அல்லாஹ் தஆலா கியாமத்தினாலே பார்க்கவும் மாட்டான், அவர்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு கடுமையான தண்டனை வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அந்த மூன்று பேர்களும் யார் என்றால், தர்மம் செய்துவிட்டு சொல்லி காட்டியவர். மூன்று நபர்களோ அல்லாஹ் கியாமத்தினாலே பார்க்கவும் மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்றான். அதிலே ஒருவர் சதக்கா கொடுத்து விட்டு, தர்மம் செய்துவிட்டு சொல்லி திரிவார், நான் இவருக்கு சதக்கா கொடுத்திருக்கிறேன், இவருக்கு இது செய்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டி திரிந்தவரை அல்லாஹ் கியாம நாளையிலே ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான், அவருக்கு தண்டனை தான் வழங்குவான். இரண்டாவது ஆள் கரண்டைக்கு கீழால் வேஷ்டி அணியக்கூடியவர், இந்த மனிதரையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். மூன்றாவதாக பொய் சத்தியம் செய்து மக்களை ஏமாற்றி பொருளை விற்பவன், பொய் சத்தியம் செய்து மற்றவர்களை ஏமாற்றி அவருடைய அந்த வியாபார பொருட்களை விற்கக்கூடியவரையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? பார்க்கிறானும் இல்ல, அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறானும் இல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனையைத்தான் கொடுக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இந்த இடத்திலே நாம் பார்க்க வேண்டும், மற்றவர்களை ஏமாற்றி மோசடி செய்து லஞ்சம், அதாவது பொய் சத்தியம் செய்து இந்த விற்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்குகிறான். அவர்களுக்கு கியாமத்து நாளையிலேயும் அல்லாஹ் அவர்களுக்கு பாவமான அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது. இந்த உலகத்திலேயும் அவர்கள் அந்த பொருளை விற்றாலும் அவர்களுக்கு அந்த பொருளின் மூலமாக எந்த ஒரு பயனும் இல்லாத நிலையிலே அவர்களுக்கு அங்கு மாற்றப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயாக்கும் வகஸ்ரத்துல் ஹல்பி, உங்களுக்கு பொய் சத்தியம் செய்வதை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபில் பை, வியாபாரத்திலே சத்தியம் செய்வதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். அநேகமான வியாபாரிகள் என்ன செய்வார்கள்? சத்தியமிட்டு சொல்வார்கள், சத்தியமாக இது நல்ல சாமனாக இருக்கிறது. அது எந்த வியாபாரியாக இருக்கட்டும், நான் ஆரம்பத்திலே சொல்லி இருக்கிறேன். வாகனங்கள் விற்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, தோட்டங்களை வீடுகளை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, போன்களை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மாணிக்க கற்களை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தங்கம், மிருகங்கள், பறவைகள் போன்றவைகளை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கடைகளில் இருக்கக்கூடிய எந்த பொருட்களை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பொய் சத்தியம் செய்து அவர்கள் வியாபாரம் செய்வார்கள், செய்வதை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் ஃபைன்னஹு யுனஃபிகு, அது விற்கப்படுகிறது. நீங்கள் பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்தால் அது விற்கப்படும். சும்ம யும்ஹகு, ஆனால் அது தடைப்படும், விற்கப்படும் அந்த பொருள். இன்னும் ஹதீஸ்ல சொன்னார்கள், அல் ஹலிஃபு முன்ஃபகத்துல் இஸ்தில்ஆ, நீங்கள் சத்தியம் செய்து வியாபார பொருளை நீங்கள் விற்றால் அந்த பொருள் விற்கப்படும். ஏன்? நீங்கள் செய்த அந்த சத்தியத்தை நம்பி வந்த அந்த மனிதர் வாங்குவார், பொருள் விற்கப்படுகிறது. ஆனால் மம்ஹகத்துல் லில் பரக்கா, அந்த விற்கப்பட்ட அந்த பொருளிலே நீங்கள் பணத்தை எடுத்திருக்கிறீர்கள், அந்த பணத்திலே உங்களுக்கு பரக்கத்து இல்லை, பரக்கத்து தடைப்பட்டு விடுகிறது. பேரன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இன்று சாதாரண ஒரு ஏழை என்ன செய்கிறார்? நாங்கள் தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு பரக்கத்து இல்லை. பல லட்சக்கணக்குகள் மாசத்துக்கு தேடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். லட்சக்கணக்கு தேடக்கூடியவருக்கு ஆனால் மாசத்துக்கு இலட்சக்கணக்கு தேடியும் அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, பரக்கத்து அங்கே உயர்த்தப்பட்டு விடுகிறது. பரக்கத்து இல்லாத பொருளிலே விற்கப்படுகிறது, ஆனால் அதிலே அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. பல இலட்சம் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான ரூபாக்கள் தான் அவர்கள் சேர்த்தாலும் அதில் எந்த பயனும் இல்லை. அந்த இலட்சக்கணக்கெல்லாம் அவருக்கு நோய் வருகிறது, அவருடைய பிள்ளைக்கு நோய் வருகிறது, அவருடைய மனைவி மக்களுக்கு, அவருடைய குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு நோய் வந்து அந்த பணம் எல்லாம் பரக்கத்து இல்லாமல் ஏதோ தானோ என்று உதாசீனமான முறையிலே அந்த பணம் எல்லாம் வீணடிக்கப்பட்டு போய்விடுவதை எங்களுடைய கண்கூடாக கூட பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சாதாரண ஒரு ஏழை எடுத்து பாருங்கள், எந்த நோயும் இல்லாமல் 100-200 ரூபாய் தான் இருக்கும், தேடக்கூடியவராக இருப்பார். எவ்வளவு வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கிறார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. குடும்பங்களோடு ஒற்றுமையோடு சந்தோஷமான முறையிலே வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இதனை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வியாபாரம் இருக்கிறதே இது உலகத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, ஆகிரத்தோடு சம்பந்தப்பட்டது. எனவே நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய ஒவ்வொருவர்களும் மற்றவர்களை ஏமாற்றாமல், மோசடி செய்யாமல், களவு செய்யாமல், பொய் பேசாமல் நல்ல முறையிலே நாங்கள் விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் எங்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவார். நான் ஆரம்பத்திலே கூறிய ஹதீஸ், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அப்து ஃபீ அவுனி அஹீஹி. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். எப்படி உதவி செய்கிறான்? அந்த மனிதன் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு வியாபாரி என்ன செய்கிறார்? அவர் வியாபாரத்தை போடக்கூடிய நேரத்திலே இதன் மூலமாக இன்னும் மக்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கும் காலமெல்லாம் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் ஏற்பட வேண்டும். ஒரு கடலை விற்கக்கூடியவராக இருக்கட்டும், வடை விற்கக்கூடியவராக இருக்கட்டும், மக்களுக்கு இதன் மூலமாக பயன் பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே ஆனால் அதன் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு அந்த வியாபாரிக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகிறார், அவருக்கும் அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். பேரன்பின் சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே மதீனாவிலே ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? அவர் கோதுமைக்கு, ஈர கோதுமைக்கு மேலால் காய்ந்த கோதுமையை போட்டு விற்கின்றார், விற்பனை செய்கிறார். அந்த நேரத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பழையதல்ல, கோதுமைதான், ஆனால் ஈர கோதுமை அதை மறைத்து காய்ந்த கோதுமையை மேலால போட்டு விற்கிறார்கள். அந்த நேரத்தில் அருமை நாயகம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஷனா ஃபலைஸ மின்னா, யார் மக்களை எங்களை ஏமாற்றம் செய்கிறார்களோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, பெரியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பொருளை ஒரு குறை இருக்க, ஒரு பொருளில் ஏதாவது ஒரு பொருளில் ஒரு குறை இருக்க அதை ஏமாற்றி விற்றால் அல்லாஹ்வின் கோபமும் மலக்குகளின் சாபமும் அவனுக்கு கிடைக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஒரு பொருள்ல ஏதாவது ஒரு குறை இருக்க அதை அந்த குறையை மறைத்து ஏமாற்றி அந்த பொருளை விற்பாரேயானால் அல்லாஹ்வுடைய கோபம் அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஏன் அல்லாஹ்வை ஏமாற்ற முடியுமா சகோதரர்களே? மனிதனை ஏமாற்ற முடியும். இன்று ஒவ்வொருவர்களும் பார்க்க வேண்டும். அது தனிப்பட்ட முறையிலே நாங்கள் போன் பாவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
போன் விற்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, எந்த குறை இருக்கிறதோ அந்த குறையை சொல்லித்தான் நாங்கள் விற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாங்கள் விற்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் அதிலே பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். வாகனம் விற்கக்கூடியவராக இருக்கட்டும், அந்த வாகனத்திலே எந்த குறை இருக்கிறதோ அதனை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த வாகனத்திலே இந்த குறை இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் விற்றால் அதிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இன்றைய குத்பாவிலே நாங்கள் வியாபாரம் செய்வது எப்படி என்பது, அதாவது இதை பற்றி பேசுவதாக இருந்தால் ஏராளமான நேரம் பேச முடியும் சகோதரர்களே. சுருக்கமாக ஓரிரு ஹதீஸ்களை மாத்திரம் கூறி தந்திருக்கிறேன், கூறியிருக்கிறேன். எனவே நாங்கள் எங்களுடைய நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொருவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதற்கு பிறகு வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நாங்கள் நல்ல எண்ணம் வைத்துக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு உதவியாகத்தான் நான் இந்த வியாபாரத்தை செய்கிறேன் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை வைக்க வேண்டும். பொய், களவு, ஏமாற்றம் இல்லாமல் நல்ல முறையிலே அந்த வியாபாரத்தை செய்து கொள்வோமே ஆனால் அல்லாஹ் கியாமத்து நாளையிலே எங்களை எழுப்பக்கூடிய நேரத்திலே நபிமார்கள், சித்தீக்கீங்கள், சுகதாக்கள், சாலிஹீங்களோடு அல்லாஹ் எங்களை எழுப்புவான் என்பதை நாங்கள் இந்த குத்பா பிரசங்கத்திலே விளங்கக்கூடியதாக இருக்க வேண்டும், இருக்கின்றோம். எனவே யா அல்லாஹ் எங்க அனைவருடைய பாவங்களை மன்னித்திருவாயாக. நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தருவாயாக. சாலிஹான அமல் செய்வதோடு நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய தொழில் துறைகளிலே முன்னேற்றங்களையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றியிருந்தால் யா அல்லாஹ் இதற்கு பிறகு நாங்கள் ஏமாற்றாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மற்ற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடு எங்களுடைய வியாபாரத்தை அமைப்பதற்கு நீ அருள் புரிவாயாக. வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.